பூமி அமுதன் கிட்ட பேசிட்டு இருக்காரு. நாளைக்கு கோர்ட்டுக்கு போகணும், என்ன நடக்க போகுதுன்னே தெரியல, இன்னைக்கு வரைக்கும் நம்மளால எதுவுமே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பூமி பயங்கரமா ஃபீல் பண்ணி அமுதன் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு அமுதன் சொல்றாரு, அதுக்கு நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன், நீ பண்றியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்குறாரு. இல்லை, ஒரு டீலரோட ரிசப்ஷன் இருக்கு, அங்கே நீ போ, அஞ்சலி கிட்ட நல்லா பேசு, ஃபன் பண்ணு, சந்தோஷமா இரு, நீங்கள் கொஞ்சம் பேசினாலே போதும் அவங்க அப்ரூவலாகவே மாறிடுவாங்க, அதுக்கப்புறம் வேற என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அமுதன் சொல்றாரு. சரி, எதுவும் இருந்தாலும் முத்தழகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு நான் போறேன் அப்படின்னு சொல்றாரு பூமி. அன்னிக்கிட்டலாம் சொல்லாதானே, அண்ணி கண்டிப்பா ஒத்துக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுதன் சொல்றாரு. நான் முத்தழகிட்ட எதுவுமே மறைக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு பூமி. என்னன்னா இப்படி பேசிட்டு இருக்க, எதுவுமே சொல்லாத, அமைதியா இரு அப்படின்னு சொல்றாரு அமுதன். அதுக்குள்ள வராங்க ஸ்வேதா முத்தழகு ரெண்டு பேருமே வராங்க. வந்தவொடனே சொல்றாங்க, நான் வந்து ஷாப்பிங் கூட்டிட்டு போறேன், முத்தழகு கூட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா சொல்றாங்க. சரி நீங்க ரெண்டு பேரும் வரீங்களா, நம்ம நாலு பேரும் போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ இல்லை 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 எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமுதன் சொல்றாரு. என்னங்க வேலை? இல்லை ரிசப்ஷன் இருக்கு, நான் போகணும், அண்ணனை கூட்டிட்டு போறேன், நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே ஸ்வேதா சொல்றாங்க, சரி வாங்க முத்தழகு நம்ம போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வரலன்னா எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், என்ன ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிறீங்க, இப்போ ஒரு ஷாப்பிங் போனால் கூட அவர் வேணும்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா சொல்றாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஷாப்பிங் போறாங்க. அமுதன் பூமி கிட்ட சொல்றாரு, நீங்க போய் கூப்பிடுங்க நான் அஞ்சலியே அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை நான் போய் கூப்பிட்டா கண்டிப்பா அஞ்சலிக்கு டவுட் வரும் அப்படின்னு சொல்றாரு பூமி. அண்ணா அஞ்சலிலாம் அந்த அளவுக்குலாம் ஒர்த்து கிடையாது, நான் அந்த அளவுக்குலாம் யோசிக்க மாட்டாங்க, அவங்க அம்மா தான் வில்லியே அப்படின்னு சொல்றாரு அமுதன். சரி நீ போய் கூப்பிடு அப்படின்னு சொல்றாரு பூமி. அமுதனும் போறாரு. போயிட்டு பெல் அடிக்கிறாரு. நான் அமுதன் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இவர் எதுக்காக இங்க வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஐயோ என்ன வயிற்றுல வர மூட்டையை காணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா எடுத்து வைக்கிறாங்க. வச்சுட்டு ரெடி பண்ணிட்டு வராங்க. என்ன எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை, இதில் ஒரு சைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. என்னது எதுக்காக நான் சைன் பண்ணணும்? படிக்க தெரியும்ல, படிச்சு பார்த்துட்டு சைன் பண்ணுங்க அப்படின்னு அமுதன் சொல்றாரு. பார்க்குறாங்க, என்ன என்னதான் இதில் வேண்டான்னு நீங்கள் என்னை தனியாக விட்டுட்டீங்க, இப்போ எதுக்காக நான் சைன் பண்ணணும், நான்லாம் சைன் பண்ண முடியாது அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அதுக்கு அமுதன் சொல்கிறாரு, இங்கே பாருங்க அந்த டீலரோட ரிசப்ஷன் இருக்காங்க, நாங்கள் போகிறோம், நானும் அண்ணனை தான் மட்டும் போகிறோம், அதுக்கு நீங்கள் சைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் பண்ண முடியாது. சரி நானும் பூமியும் போகிறோம் அப்படின்னா நான் சைன் பண்ணித்தரேன் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. ஆனால் நீ வரக்கூடாது, நீ வந்தால் எங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. நீங்கள் இருக்க இடத்துக்குலாம் நான் வரவே மாட்டேன் அப்படின்னு அமுதன் சொல்கிறாரு. சரி நீங்களும் அண்ணனும் போயிட்டு வாங்க ரிசப்ஷனுக்கு, நீங்கள் சைன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சைன் பண்ணி வாங்கிட்டு போகிறாரு. ஐயோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பூமியோடு நான் பார்ட்டிக்கு போக போகிறேன், ஐயோ சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டு ஜாலியாக கிளம்பி வராங்க. பூமியும் வராரு. அப்போ அமுதன் சொல்கிறாரு, அண்ணன் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்க, நல்லா ஃபன் பண்ணுங்க, டான்ஸ் பண்ணுங்க, எவ்வளோ நம்ப வைக்க முடியுமோ அவ்வளோ நம்ப வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுதன் சொல்கிறாரு. சரி சரி நான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து வராங்க அஞ்சலி ரொம்ப சந்தோஷமாக ரெண்டு பேருமே காரில் போகிறாங்க. அப்போ அஞ்சலி சொல்கிறாங்க, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பூமி, என்னை நீ கூட்டிகிட்டு போகிற பார்ட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஜாலியாக இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க அஞ்சலி.
என்ன பூமி டேபிள்லாம் புக் பண்ணிட்ட போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. என் டேபிள்லாம் புக் பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்டுட்டு இருக்காரு. அப்போ உடனே அமுதன் ஃபோன் பண்ணிட்டாரு. அண்ணன் நான் தானே டேபிள்லாம் புக் பண்ணேன், அப்போ தான் அவங்க அஞ்சலி ஃபோன் பண்ணுவாங்க, இந்த மாதிரி புக் ஆயிடுச்சுன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அதுவும் நீ பண்ணன்னு நினச்சிப்பாங்க, அப்போ தான் இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், நம்ம நினச்சது கரெக்டாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமுதன் சொல்கிறாரு. சரி சரி இப்போ நீங்கள் ஒன்றா சொல்லுங்களேன், வெள்ளை காக்கா பறக்குதுன்னு அது கூட ஆமான்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுதன் ஃபோன்லேயே சொல்கிறாரு. இங்கே வெள்ளை காக்கா பார்த்தேன் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. அப்படியா, எங்கே எங்கே? இல்லை போயிடுச்சு அப்படின்னு பூமி சொல்கிறாரு. பூமி நீ சொன்னா கருப்பு காக்கா கூட எனக்கு கலர் காக்காவாக தெரியும், ஏன்னா நீ சொல்கிறது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. பார்த்தீங்களா நான் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுதன் ஃபோனை கட் பண்ணிட்டாரு. முத்தழகு ஸ்வேதா ரெண்டு பேருமே ஷாப்பிங் போயிருக்காங்க. அப்போ ஐயோ நான் காசு எடுத்துகிட்டு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. அத்தைக்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாமல் வந்துட்டேன், இப்போ என்ன பண்ணுறது, அவங்க நம்ம எங்கே போகிறோம் தேடுவாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேட மாட்டாங்க, ரொம்ப சந்தோஷமாக தான் அவங்க இருப்பாங்க. உங்களை நான் ஷாப்பிங் கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னாலே இன்னும் கூட அவங்க காசு கொடுத்து அனுப்புவாங்க, நீங்கள் சந்தோஷமாக இருந்தாலே போதும் அப்படி தான் நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா சொல்கிறாங்க. சரி எல்லாருக்கும் சேர்த்து ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு ஸ்வேதா சொல்கிறாங்க. என்கிட்ட காசு இல்லையே. என்கிட்ட காசு இருக்குது, நான் பார்த்துக்கிறேன், அப்போ நான் வீட்டுக்கு வந்தால் நான் காசு கொடுத்தா நீ வாங்கிப்பியா அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் வாங்கிக்கிறேன், சரியா, நம்ம சந்தோஷமாக ஷாப்பிங் பண்ணுவோம், எல்லாமே நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்வேதா. அதுக்கு முத்தழகு சொல்கிறாங்க, சரி அத்தைக்கு ஒரு ஃபோன் போட்டாவது நம்ம வந்திருக்கோன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டான்னு சொல்கிறேன்ல, வாங்க ஃபஸ்ட்டு நம்ம என்ஜாய் பண்ணுவோம், அதுக்கப்புறம் போய் நடந்த எல்லாத்தையுமே சொல்லுவோம், அவங்களும் எல்லாமே கேட்டுப்பாங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு பயப்படாதீங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக ஸ்வேதா முத்தழகை கூட்டிகிட்டு போகிறாங்க. அஞ்சலி பூமி கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, உன் கூட நான் பார்ட்டிக்கு வரேன்னு நினச்சாலே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, என் மேலே உனக்கு அவ்வளோ பாசம் இருக்குல்ல பூமி அப்படின்னு அஞ்சலி.